ஹலோ காய்ஸ், வணக்கம் மக்களே. இது ஆர்ஜே குமரன். இன்றைக்கு என்ன நாங்கள் பேச போகிறோம்னு சொன்னால், கனநாளை பிறகான இது ஒரு வீடியோ. ஏண்டா இதிலெல்லாம் நான் ஒதுங்கி இருந்தேன். அந்த முதல் ஒரு சேனல் வந்து ஸ்ட்ரைக் ஆகி போனதால் இப்போ கருடா அவரோட ஃபேஸ்புக்லேயும் இருக்குது. அப்போ சரி, ரெண்டாலும் கூட இந்த எங்களோட நாட்டில் நடக்கிற நிலைமையில பார்க்கல பேசாமல் இருக்க முடியலை. இன்றைக்கு 2ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 2025ஆம் ஆண்டு. இன்றைக்கு திடீரென்று எங்களுடைய தேசிய தலைவர் அவர்களுக்கு அகவணக்க நிகழ்வும் ஈகைச்சுடர் ஏற்றல் நிகழ்வு நடத்துவதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது எவ்வளவுக்கு எவ்வளவு நன்மை பயக்கப் போகின்றது அல்லது ஏன் இதை திடுதிடுப்பென்று செய்கின்றார்கள் என்ற கேள்வி மக்களிடையே எழுந்திருக்கின்றது. இங்கே எவ்வளவு மக்கள் போக போகின்றார்கள், அதனை பொறுத்துத்தான் இவர்கள் சொல்வதற்கெல்லாம் மக்கள் தலையாட்டுகின்றார்களா, ஆட்டப் போகின்றார்களா, எது எது எதிர்காலத்தில் நடக்கப் போகின்றது என்பதற்கு இது இன்றைய நிகழ்வு ஒரு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கும். இங்கே மக்கள் போகாமல் புறக்கணித்தால் ஏன் இதை புறக்கணித்தார்கள் என்ற கேள்வி அங்கே எழும். அதேபோல் மாவீரர் தினத்துக்கு போவது போல் மக்கள் பெருந்தொகையில் சென்றார்கள் என்றால் இவர்கள் கூறுவதை மக்கள் ஏற்றுக்கொள்கின்றார்கள் என்று பொருள். இப்பொழுது இங்கே பிரச்சனை என்னவென்றால், ஏன் தலைவர் அவர்களுடைய இருப்பு இல்லாதிருக்க வேண்டும் என்று இந்த புலம்பெயர் நாட்டில் உள்ளவர்கள் நினைக்கின்றார்கள் என்ற கேள்வி மக்கள் மனதிலே எழுந்து நிற்கின்றது. அதை தவிர எத்தனையோ பொறுப்பாளர் என்கின்றார்கள், தளபதி என்கின்றார்கள், இவர்களெல்லாம் வன்னியிலிருந்து இங்கே வந்திருக்கின்றோம் என்றார்கள். மக்கள் கேட்கின்றார்கள் என்னவென்றால், இந்த 2009 யுத்த முடிவில் எப்படி நீங்கள் இந்த வெளிநாடுகளில் வந்து தஞ்சம் புகுந்தீர்கள்? அதுதான் இப்பொழுது மக்களுடைய மனதில் இருக்கின்ற கேள்வி. அங்கே அந்த பெரிய யுத்தம் நடந்து முடிந்தது, பல்லாயிரக்கணக்கான போராளிகள் மடிந்தார்கள், மக்கள் மடிந்தார்கள். இவ்வாறு இருக்கின்ற பொழுது நீங்கள் மட்டும் எப்படி புலம்பெயர் நாட்டிலே, அதுவும் சுவிஸ் நாட்டிலே பெருந்தொகையாக வாழ்கின்றீர்கள், எவ்வாறு அங்கே தஞ்சம் கோரினீர்கள் என்பதை இந்த புலம்பெயர் தேசத்து உலக பூரா பரந்து வாழ்கின்ற தமிழ் மக்களிடையே இப்பொழுது கேள்வியாக எழுந்து நிற்கின்றது. அதை சம்பந்தப்பட்டவர்கள் அதற்கான அறிக்கையை வெளியிட்டு இப்படித்தான் நாங்கள் வந்தோம் என்பதை தெளிவுபடுத்தினார்கள் என்றால் இவர்கள் மீதான நம்பகத்தன்மை இன்னும் கூடும் என்பதே மக்களுடைய அவாவாக இப்பொழுது இருக்கின்றது. அது தவிர தலைவர் அவர்கள் என்றுமே இறைவன் தான். அவர் இருந்தாலும் இறைவன் தான், இல்லாவிட்டாலும் இறைவன் தான். ஏனென்றால் இப்படி ஒரு ஒப்பற்ற தலைவன் வரலாற்றிலே ஒரு முறைதான் வந்து செல்வார். அது எமக்கு கிடைத்த பலன். அந்த தலைவர் எம்மோடு தான் இருக்கின்றார். ஏனென்றால் இப்பொழுது கூட இந்து சமயத்தை எடுத்து பார்த்தால் முருகன், சிவன் எல்லாம் ஒரு காலத்தில் மன்னர்களாக இருந்தவர்கள் என்றுதான் கூறுகின்றார்கள். ஆகவே அவர்களை நாங்கள் வழிபட்டு கொண்டே இருக்கின்றோம், அவர்கள் நமக்கு உதவுகின்றார்கள் என்று நம்புகின்றோம். அதே அடிப்படையில் தான் தலைவர் அவர்களும் எம்மோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எம்மக்கான வேலையை அவர் செய்து கொண்டே இருக்கின்றார் என்கின்ற வகையில் நாம் புதிதாக ஒரு விழாவை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றே மக்கள் கூறுகின்றார்கள். அது தவிர மே 17ஆம் தேதி தலைவர் அவர்கள் 26ஆம் தேதி பிறந்தவர் என்கின்ற அடிப்படையில் இந்த நியூமராலஜியின் அடிப்படையில் ஒரு சிலர் கணித்திருக்கின்றார்கள். கட்டாயம் 26ஆம் தேதி பிறந்தவர் என்ற அடிப்படையில் அவருக்கு 8ஆம் நம்பர் தான் ஏறுமுகமாக இருக்கும், அதே மாதிரி இறங்கு முகமாகவும் இருக்கும் என்கின்றார்கள். ஏத்தினால் ஏத்தும், வீழ்த்தினால் வீழ்த்தும் என்று சொல்வார்கள். 8ஆம் நம்பர். ஆகவே 17ஆம் தேதி மே 17 இந்த நியூமராலஜி படி பார்த்தோம்னு சொன்னால் 17ஆம் தேதி தான் கட்டாயம் அந்த இறுதி போர் முடிவடைந்திருக்க வேண்டும் என்று கூறுகின்றார்கள். அப்படியாக இருந்தால் மே 17 ஏன் இவர்கள் தலைவர் அவர்களுக்கு ஈகைச்சுடர் ஏற்றும் நிகழ்வை வைக்கவில்லை என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது தமிழர்களிடையே. மே 18 ஒரு நாள், இப்பொழுது ஆகஸ்ட் 2 இன்னொரு நாள், மாவீரர் தினம் நவம்பரில் என்று 3 முறையாக இவர்கள் மக்களிடம் ஒரு வருடத்தில் 3 முறை வசூல் வேட்டையை நடாத்துவதற்கு இருக்கின்றார்களா என்றும் மக்கள் இப்பொழுது கேள்வி கேட்டிருக்கின்றார்கள். அது தவிர இதுவரை காலமும் விடுதலை புலிகளின் காலத்தில் அவர்கள் எவ்வாறு தம்முடைய பொருண்மிய மேம்பாட்டில் எவ்வாறு திகழ்ந்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதன் அடிப்படையில் உலகம் பூராவும் அவர்கள் வைத்திருந்த கப்பல் சேவைகளாக இருக்கட்டும், பல தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், அவையெல்லாம் ஒரு சிலருடைய கையுக்குள் சென்று விட்டது. அப்படியாயின் அந்த கையகப்படுத்தப்பட்ட அந்த தொழில்கள், அதிலிருந்து வருகின்ற வருமானங்கள் எங்கு போகின்றன, என்னவாகின்றன என்பதையெல்லாம் இந்த புலம்பெயர் நாட்டில் இயங்கிக் கொண்டிருப்பவர்கள் மக்களுக்கு கூறுவாராக இருந்தால் அவர்கள் மீது நம்பகத்தன்மை உருவாகும். கொஞ்ச காலத்துக்கு முதல் தான் தங்கை துவாரகா வந்து விட்டார், அவர் இதை இதையெல்லாம் செய்ய போகின்றார், மக்களுடைய அரசியல் அபிலாசைகளை வென்றெடுக்கப் போகின்றார் ஒரு வித்தியாசமான முறையில் என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டது. ஆனால் அது எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பது யாருக்கும் தெரியாது. இப்பொழுது ஒவ்வொரு 10 வருடமும் அந்த ஜெனரேஷன் மாற்றம் என்பார்கள். இலங்கையிலும் சரி, யாழ்ப்பாணத்திலும் சரி, தமிழ் மக்களுடைய அந்த பரம்பரை, அந்த மாற்றம் நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. ஆகவே அடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படுகின்ற நிலையில் இல்லை. இப்போ வெளிநாடுகளில் கூட இந்த இப்பொழுது கூறிக்கொண்டிருப்பவர்கள் வயது போய் நோய்வாய்ப்பட்டு இறந்து போனால் அடுத்து அடுத்து வருகின்ற தலைமுறை இதை எங்கு கொண்டு செல்ல போகின்றது என்கின்ற கேள்வியும் இருக்கின்றது. ஆகவே இவர்கள் இவ்வாறு இழுத்தடித்து இழுத்தடித்து தமிழ் மக்களுடைய பிரச்சனையை பெரிதாக்கி பெரிதாக்கி தமிழர்களுடைய பிரச்சனையை எந்த திசையில் கொண்டு போக போகின்றார்கள், யாருக்காக கொண்டு போக போகின்றார்கள், எதை செய்ய விளைகின்றார்கள் என்பதை இவர்கள் வெளிப்படையாக கூறினால் மாத்திரமே புரிந்து கொள்ள முடியுமாக இருக்கும். ஏனென்றால் கடந்த காலங்களில் தங்கை துவாராகவை கொண்டு வந்து விட்டோம், தலைவர் பிரபாகரன் அவர்களையும் அவரது பாரியார் அவர்களையும் சென்று பார்த்து வந்து விட்டோம் என்றெல்லாம் கூறி அது பிறகு அது நடைபெறாமலே போய்விட்டது. இப்பொழுதும் இவர்கள் இப்படி கூறுகின்றார்கள். இது கூட எதனை வைத்து இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள், யார் இதற்கு பின்னணியில் நிற்கின்றார்கள் என்ற கேள்வியோடு தான் தமிழ் மக்கள் இன்றும் இருக்கின்றார்கள். சரி, பார்ப்போம் இன்று 2ஆம் தேதி எவ்வாறு இவர்களுடைய ஈகைச்சுடர் ஏற்றல் நடைபெறப் போகின்றது, அதற்கு எப்படி மக்களுடைய ஆதரவு இருக்கப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். அதற்கு பின்னால் ஆவது இதை சம்பந்தப்பட்டவர்கள் தகுந்த வெளிப்படைத்தன்மையோடு மக்களோடு உறவாடி இந்த எதிர்காலத்தில் வருகின்ற பிரச்சனைகளை தீர்வு கொள்ள வேண்டும் என்பதே மக்களுடைய அவாவாக இருக்கின்றது. சரி, இன்னொரு காணொலியில் பார்ப்போம். இன்றைக்கு என்ன நடக்குது என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் முதல் சேனல் வந்து 2500க்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் போயிட்டு இருந்துச்சு. அது எங்களோட விடுதலை 3 பாடல்களை நான் அதில் போட்டபடியால் அது ஸ்ட்ரைக் ஆகி வெளியே போயிட்டுது. இனி நான் பாட்டெல்லாம் போட மாட்டேன். சரி, ஒரு அக்கா அடிபட்டா இன்னொரு அக்கா செய்யக்கூடாது. சரி, பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வேறொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.